வணக்கம், ஸ்ரீ காளியம் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் ராமன்ங்க. நீ நம்மளோட எஸ்கே ஆன்மீகத்தை நம்ம நீங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா சங்கடம் தீர்க்கும் கணபதி வழிபாடுங்க. அதாவது நம்மளோட காரிய சித்திக்கு இந்த கணநாதனை நம்ம எப்படி நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போறோங்க. அதாவது ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான புதல்வனை புத்தியில் வைத்து நாளும் போற்றேனேங்கிறது விநாயகரோட சுதிங்க. அதாவது இந்த விநாயகர் இப்படியும் போடுவோம். நம்ம எப்படி சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, பாலும் பாகும் பருப்பு இவை நான்கும் கலந்து உனக்கு அடியேன் தருவேன், கோலஞ்சை தும்பை கனமுக தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் நீ எனக்கு தா இப்படின்னு நம்ம கணநாதனை வழிபாடு பண்ணுவாங்க. இப்படி வழிபாடு பண்ணக்கூடிய இந்த கணநாதனுக்கு காரிய சித்திக்கு என்ன சார் பண்ணணும்? இது ஒரு தாந்திரிக முறைங்க. அதாவது இதை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு ஒரு பாசிட்டிவாக நம்ம சொல்லக்கூடியதுங்க. அதாவது இது ஏன், இது நாங்களே எங்க வாழ்க்கையில செஞ்சு பார்த்துருக்கோங்க. செஞ்சு பார்த்து எங்களோட உண்மையை நாங்க சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா விநாயகரை எடுத்துக்கோங்களேன், அதாவது கணநாதனை எடுத்துக்கோங்களேன். இதுல பாத்தீங்கன்னா அவர் கையில ஒன்னே ஒண்ணு எப்பவுமே இருக்குங்க. அவர் கையில மோதகம் இருக்கும். மோதகம்னா ஒண்ணு இல்ல சார், கொழுக்கட்டை சார். கையில கொழுக்கட்டை வச்சிருப்பாரு. கொழுக்கட்டை இல்லாம விநாயகர் நீங்க பார்க்கவே முடியாது. அவர் பக்கத்துலயும் கொழுக்கட்டை இருக்கும். அவர் ரொம்ப பிடிச்சது கொழுக்கட்டை தான். மோதக ஹஸ்தனேம்பாங்க, புரியுதா? மோதக ஹஸ்தகன், அதாவது கொழுக்கட்டை ரொம்ப விரும்பக்கூடியவன் அர்த்தம். சரி, அதே மாதிரி நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பான்னு சொல்லக்கூடியது கணநாதன். அப்படி அந்த நம்பிக்கை வைத்தவரை தும்பிக்கை வைத்து காக்கக்கூடிய அந்த தும்பிக்கை எங்க இருக்குன்னு பாருங்க, அந்த கொழுக்கட்டை கிட்டதான் இருக்கும். அப்போ இந்த கணநாதனுக்கு ஒரு காரியம், நல்ல காரியம் நீங்க செய்யணும், அந்த நல்ல காரியம் தடங்களாவே இருக்கு, அந்த காரியத்தை நீங்க வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்க போறீங்க, இல்ல வேற ஏதோ ஒரு காரியம் நற்காரியம் நீங்க செய்ய போறீங்க. அந்த நற்காரியத்துக்கு முதல்ல பிள்ளையார் சுழி போட்டு செயலும் தொடங்குற மாதிரி பிள்ளையார் சுழியை போட்டு செயல் தொடங்குங்க, புரியுதா? இந்த செயலை தொடங்கிய பிறகு விநாயகரே நான் உன் பெயர்ல நான் இந்த இத காரியத்தை செய்யறேன்ப்பா, எனக்கு நீ வந்து இதுல காரிய சித்தியை எனக்கு ஏற்படுத்தி கொடுப்பா, நான் இதை ஜெயிக்கணும்ப்பா, எனக்கு வெற்றி எனக்கு வேணும்ப்பா, இந்த காரிய சித்தி ஆகணும்ப்பா, எனக்கு சித்தி பண்ணி கொடுப்பா, நான் உனக்கு வந்து மோதகம் பண்ணி நான் நிவேத்தியம் பண்றப்பான்னு வேண்டணும். எப்படி 108 இல்ல 48 இல்ல 54 அவருக்கு வந்து கொழுக்கட்டை செஞ்சு நான் உனக்கு நிவேத்தியம் பண்றேன் கணநாதா, எனக்கு காரிய சித்தி ஏற்படுத்தி கொடுக்க கணநாதா, நம்ம அந்த கணநாதன்ட்ட கேட்கணும். அப்படி கேட்கும் போது அந்த கணநாதன் என்ன பண்ணுவாருன்னா, அந்த கணம் நம்ம கேட்ட அந்த வெற்றிக்கு நம்ம கையில கொடுப்பார், காரியத்தை சித்தி பண்ணி கொடுப்போம். அந்த சித்தி விநாயகன் சொல்லக்கூடிய, புரியுதா?
சிலருக்கு புக்தி இல்லைன்னா புக்தி விநாயகர், செல்வம் வேண்டுமா செல்வ விநாயகர். புரியுதா? அதே மாதிரி இந்த கணநாதன்கிட்ட நம்ம வேண்டத நினைச்ச காரியத்தை நமக்கு சித்தி பண்ணக்கூடியது கணநாதன். இந்த கணநாதனுக்கு இந்த வழிபாடு நாங்களே பண்ணியிருக்கோம். நாங்க பண்ணி நாங்க அனுபவபூர்வமா உங்களுக்கு இது ஷேர் பண்றோம். எங்களுக்கு நாங்க சக்சஸ்ன்னு சொல்லி நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு அதுல காரிய சித்தியான பிறகு எங்களுக்கு வந்து நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாம நாங்களும் இதை நாங்க வந்து ட்ரை பண்றோம். எங்க வாழ்நாள்ல வெற்றி கிடைச்சிருக்கு. இந்த ஒரு தாந்திரிக வழிபாட்டு முறையை நீ நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமே தவிர வேறு எந்த ஒரு பாத விஷயத்துக்கும் நம்ம இதை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி கணநாதனுக்கு செய்யும் போது உள்ள அன்போட பயபக்தி செய்யணும். என்னத்து என்ன செஞ்ச என்னத்து எனக்கு கொடுத்தாருன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட், மணி வேஸ்ட். கணநாதன் என் அப்பன் என்னை காப்பான். கணநாதன் மூலம் சரண்டர் ஆயிட்டு சரணாகதி ஆகி உங்கள் மனம் முழுக்க கணநாத நாமத்தோடு அந்த கணநாதன் நீங்க மோதகம் வந்து நிவேத்தியம் பண்ணி நான் உனக்கு வழிபாடு பண்றேன் கணநாதன், நீ செய்ய கணநாதன் கண்டிப்பா செய்வார். புரியுதா? நம்பிக்கையோட. புரியுதா? ஒரு பழைய பாடல் இருக்கு, சினிமா பாடல் தான். நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் அங்கு தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. பொய்க்கு எத்தனையோ சாட்சிகள்லாம் வரலாம், ஆனா உண்மைக்கு மனசாட்சி மட்டும்தான் ஃபர்ஸ்ட், அடுத்தபடி இறைவன் சாட்சி. புரியுதா? அப்போ இந்த கணநாதன், புரியுதா, இந்த கணநாதனுக்கு மோதகம் வைத்து நீங்க உங்க வேண்டிய காரியத்தை நீங்க சித்தியாக்கிக்கோன்னு சொல்லி நம்ம வேறொரு காணொலி சந்திக்கிறேன். உங்களுடைய விடைபெறனா கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.